வணக்கம் நேயர்களே. ரஜினியின் கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வரவிருக்கிறது. இதற்கான டிஜிட்டல் ப்ரமோஷன் பணிகள் தற்போது முழு வேகத்துடன் நடைபெற்று வருகிறது. அண்மையில் வெளியான பாடல்கள் அனைத்தும் ரசிகர்களிடையே ட்ரெண்டிங் ஆகும் அளவுக்கு வரவேற்பை பெற்றுள்ளன. இப்பொழுது இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் போன்றவை பிரம்மாண்டமாக தயாராகி வரும் நிலையில் ஒரு முக்கிய தகவல் திரையுலகில் கசிந்துள்ளது. அதாவது Lokesh Kanagaraj இந்த படத்தில் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் வைக்க திட்டமிட்டுள்ளார். அது வேறு யாரும் இல்லை, தலைவர் கமல்ஹாசனே. ஆனால் படத்தின் ஷூட்டிங் முடிந்துவிட்டதால் கமல் நேரடியாக நடிக்க வாய்ப்பில்லை. இதனால் தான் லோகேஷ் கமலின் குரலை மட்டும் படத்தின் ஆரம்பத்தில் கொண்டு வரலாம் என்று யோசித்து வருகிறாராம். இதுவரை அந்த யோசனையை கமலிடம் தெரிவிக்கவில்லை என்றாலும் ரஜினிக்காக என்றால் கமல் மறுப்பதில்லை என்பது லோகேஷின் நம்பிக்கை. தற்போது அவர் நேரில் சென்று பேச தயாராகி வருகிறார் என்று தெரிகிறது. இது நடந்தால் கூலியின் ப்ரமோஷனுக்கு இது பொங்கலே பொங்கல் தான். அதே நேரத்தில் ரஜினி ராஜ்கமல் கூட்டணி உருவாகும் வாய்ப்பும் இதிலிருந்து வெளிவரலாம். இது வெறும் சர்ப்ரைஸ் இல்லை, சினிமா ஹிஸ்டரியில் ஒரு முக்கிய மோமெண்டாக மாறும். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.